தமிழ்நாட்டில் 70 ஆண்டுகளுக்கு மேலே ஆட்சி செய்தும் கூட ஒரு ஒரு கூட்டத்திற்கும் ஆளை சேர்க்கணும் அப்படின்னா அவர்களுக்கான சரக்கு கொடுப்பது, அவர்களுக்கான உணவு கொடுப்பது, அவர்களுக்கு பிரியாணியை கொடுப்பதுன்னு சொல்லி ஏமாற்றி தான் அவர்களை ஒரு கூட்டத்துக்கு வர வைக்க முடியுது. அப்படி இல்லாமல் வர வைக்கணும் அப்படின்னு நினச்சா அது நடக்கவே நடக்காது. ஏன்னா அந்த கூட்டத்துக்கு தானாக விரும்பி மக்கள் வருவதே கிடையாது. ஆனாலும் அதே தமிழ்நாட்டில் கூட்டத்துக்கு காசு கொடுக்காம, மக்களுக்கு எதுவும் வாங்கி கொடுக்காம அவர்களது சொந்த காசை போட்டு வந்து இந்த கட்சி கூட்டத்தில் நம்ம இருக்கணும்னு சொல்லிட்டு கட்சியை சார்ந்தவர்கள் அல்லாதவர்களும் வந்து அந்த கட்சியோட கூட்டத்தில் பங்கேற்கிறாங்கன்னா அது நாம் தமிழர் கட்சியில் மட்டும்தான். ஏன் இந்த மாதிரியான நிகழ்வு நடக்குது அப்படின்னா, உண்மையாக அந்த கட்சியில் தான் கொள்கை பிடிப்பு அப்படின்ட்டு ஒன்று இருக்குது. கொள்கைக்காக நிற்கும்போது வந்து பார்த்திங்கன்னா அவர்கள் வந்து இவன் இவ்வளோ அழுத்தமாக நிற்கிறாங்கன்னா அவங்க பின்னாடி நம்ம நிற்க வேண்டியது நமது கடமை அப்படிங்கிறத ஒவ்வொருவர்களும் உணர்றாங்க. அந்த வகையில் சிறு பிள்ளைங்க முதற்கொண்டு வந்து நாம் தமிழர் கட்சியில் இணையிறாங்க. சமீபத்தில் வைரலாக வீடியோ ஒன்று பரவிக்கிட்டு இருக்கு. அதில் பள்ளிக்கூட பிள்ளைங்க எங்களை கட்சியில் சேர்த்துக்கங்க, சீக்கிரமாக எங்களுக்கு கார்டை கொடுங்க, உறுப்பினர் அட்டையை கொடுங்க அப்படின்னு கேட்குறத பார்க்கும்போதே மிகவும் மகிழ்ச்சியாக இருக்குது. நாம் தமிழர் கட்சி நிறைய மாற்றத்தை முன்னெடுத்துட்டு வராங்க. அதில் ஒரு மிகப்பெரிய மாற்றமாக இருக்கிறது என்ன அப்படின்னா, வருகின்ற இளைய தலைமுறைகள் மொத்த பேரும் வந்து நாம் தமிழர் கட்சியில் வந்து இணைவதும், அந்த கட்சி எப்படியாவது நம்ம வலுப்படுத்தி மேலே கொண்டு வந்து நமக்கான வருங்கால எல்லா விஷயத்தையும் நம்மளே செஞ்சுக்கணுன்ட்டு அந்த பசங்களுக்குள்ளே விதைச்ச அந்த அரசியல் தான் இந்த அரசியல் தான் தமிழ் தேசிய அரசியல், மக்களுக்கான அரசியலுங்கிறத எல்லாரும் உணர ஆரம்பிக்கும் போது அண்ணன் சீமான் அவர்களின் ஆட்சி விரைவிலே நடக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது.
அந்த சத்தம் இல்லையா கையில?
கட்சி சேர்ந்து ஒரு கார்டு கொடுங்கண்ணே.
உறுப்பினர் கார்டு இருக்குங்க.
டீம் கார்டு மாதிரி அந்த மாதிரி கார்டு கொடுங்க.
கார்டு போடுறதுக்கு தான் இது.
எத்தனை வருஷம் நாங்க அந்த கட்சியில் இருக்காங்க, எனக்கு இன்னும் கார்டே வரல.
இதானே கார்டு போடுற சேர்க்கை தான் இது வந்து. நீங்க கொடுங்க, போட்டிருக்கீங்களா இல்லையா? கார்டு வரல உங்களுக்கு.
ஃபாரின்ல இருக்க மாதிரி நான் போட்டு வந்துட்டேன்.
நம்பர் இருக்கா? அந்த நம்பர் எந்த ஃபோன் நம்பருக்கு போட்டு எடுத்துடலாம் உடனே.
அண்ணே, அப்படியே கொஞ்சம் போட்டோ எடுங்கண்ணே.